நம் பாரம்பரிய ஜோதிடத்தில் குரு பெயர்ச்சி என்பது வெறும் கிரக நகர்வு மட்டுமல்ல, இது மனித வாழ்க்கையின் பொருளாதார பரிமாணத்தை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு.
அப்படியென்றால் 2025 குரு பெயர்ச்சி எப்படி வித்தியாசமானது?
மே 15, 2025 அன்று குரு மிதுன ராசிக்கு மாறும்போது குறிப்பாக 4 ராசிகளுக்கு ரிஷபம், சிம்மம், கன்னி மற்றும் மீனம் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படப் போகிறது. பழைய ஜோதிட நூல்களின்படி இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அரிய யோகம்.
ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது எப்படி விசேஷமானது?
பாருங்கள், ரிஷபராசிக்கு குரு இரண்டாம் வீட்டில் அமர்வது என்பது தனகுரு யோகம். பழைய ஜோதிட கணிப்புகளின்படி இந்த அமைப்பு கடந்த 50 ஆண்டுகளில் 3 முறை மட்டுமே நிகழ்ந்துள்ளது. ஒவ்வொரு முறையும் பெரும் பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு முக்கியமான காலம் என்கிறார்களே.
மிகச்சரி. சிம்மம் ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு அமர்வது லாபகுரு யோகத்தை உருவாக்குகிறது. பழைய கணிப்புகளின்படி இந்த யோகம் வரும்போது 80% பேருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்பட்டுள்ளது.
கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் குரு யோகம் என்கிறீர்கள். அது எப்படி வேலை செய்கிறது?
10ஆம் வீட்டில் குரு அமர்வது தொழில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. ஆனால் இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், குரு பாவ கிரகமாக செயல்படுவதால் எதிர்பாராத துறைகளில் வெற்றி கிடைக்கும். கடந்த காலங்களில் இதே யோகத்தில் பலர் தொழில் முனைவோராக மாறியுள்ளனர்.
மீனம் ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு அமர்வது என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்?
நான்காம் வீட்டில் குரு அமர்வது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை, அதிக செலவுகளும் வரலாம். பழைய ஜோதிட நூல்கள் கூறுவது போல குரு பார்வை பொன்னாக மாற்றும். ஆனால் அதை நிலையாக வைத்திருப்பது நம் கையில்.
இந்த குரு பெயர்ச்சியின் தாக்கம் எவ்வளவு காலம் நீடிக்கும்?
ஒரு வருடம் என்பது நேரடி தாக்கம். ஆனால் இந்த காலத்தில் எடுக்கும் முடிவுகள் 7 வருடங்கள் வரை தாக்கத்தை ஏற்படுத்தும். பழங்கால ஜோதிடர்கள் இதை சப்த வருஷ பலன் என்று கூறும். நீண்ட கால முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரம். இரண்டாவது, புதிய திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஆன்மீக நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். பழமொழி சொல்வது போல, குரு காட்டும் வழி, குறை தீர்க்கும் பாதை.
இந்த தகவல்கள் நம் கேட்போருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஆம், 2025 குரு பெயர்ச்சி ஒரு பொற்காலம். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டியது, கிரகங்கள் வழிகாட்டும், ஆனால் முடிவுகள் நம் கையில்தான் இருக்கிறது.